உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது, உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழ போகின்றது. கண்ணை தொட்டு வாழும் இமை என்றும் தனியாகாதம்மா, உன்னை அன்றி என் ஜீவன்தான் இங்கே இனி வாழாதம்மா. உன்னோடு இல்லாத என் வாழ்வு எப்போதும் ஏது ஏது, ஒன்றான பின்னாலும் கண்மூட நேரங்கள் ஏது ஏது, இது வானம் என வாழும் இனி மாறாது. வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்மணிக்கு இந்த காலையை பிடிக்கலையா. உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது, உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழ போகின்றது. கண்ணை தொட்டு வாழும் இமை என்றும் தனியாகாதம்மா, உன்னை அன்றி என் ஜீவன்தான் இங்கே இனி வாழாதம்மா. உன்னோடு இல்லாத என் வாழ்வு எப்போதும் ஏது ஏது, ஒன்றான பின்னாலும் கண்மூட நேரங்கள் ஏது ஏது, இது வானம் என வாழும் இனி மாறாது. வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்மணிக்கு இந்த காலையை பிடிக்கலையா.